வணக்கம். சமூகம் டிவியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸ் தலைவர்கள் தொடர்ந்து இலக்கு வைக்கப்படுவார்கள், நெதன்யாகு சபதம். ஆறு கைதிகளின் மரணத்திற்கு இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டும் ஹமாஸ். காசாவில் தொடங்கியது போலியோ தடுப்பு முகாம், சுகாதார அதிகாரிகள் பணியில் தீவிரம். அமெரிக்கா இந்தியா இடையில் வர்த்தகம் மும்மடங்கு உயர்வு, முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின். கெய்யர் ஸ்டார்மரின் புகழ் புறக்கணிக்குமாறு வலியுறுத்தும் முன்னாள் பிரதமர். சனிக்கிழமையன்று தெற்கு காசாவில் சுரங்கப்பாதையில் சடலங்கள் மீட்கப்பட்ட ஆறு இஸ்ரேலிய கைதிகளை கொன்றதற்கு காரணமான ஹமாஸ் தலைவர்களை இஸ்ரேல் தொடர்ந்து இலக்கு வைக்கும் என்று நெதன்யாகு கூறியுள்ளார். நாங்கள் உங்களை பெறுவோம், நாங்கள் உங்களை கணக்கில் கொண்டு வருவோம் என்று நெதன்யாகு ஒரு அறிக்கையில் கூறினார். மீதமுள்ள கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை அடைவதற்கு இஸ்ரேல் உறுதியாக உள்ளது. பணைய கைதிகளை கொலை செய்பவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை விரும்பவில்லை என்றே அர்த்தம் எனவும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இருப்பினும் பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றம் இறப்புகளுக்கு நெதன்யாகு பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. உங்கள் தவறுகளுக்கு பொறுப்பேற்கவும், நாச வேலைகளுக்கு பொறுப்பேற்கவும், கைவிடப்பட்டதற்கு பொறுப்பேற்கவும் என்று கைதிகளின் குடும்பங்கள் மற்றும் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் முற்றுகையிடப்பட்ட காசா மீது இஸ்ரேலின் குண்டுவீச்சின் விளைவாக சிறைப்பிடிக்கப்பட்ட ஏழு பேர் இறந்ததாக பாலஸ்தீனிய குழு தெரிவித்துள்ளது. சனிக்கிழமையன்று தெற்கு காசா பகுதியில் சுரங்கப்பாதையில் இறந்து கிடந்த ஆறு இஸ்ரேலிய கைதிகள் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக மூத்த ஹமாஸ் அதிகாரி இசாத் அல் ரிஷேக் கூறியுள்ளார். முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தின் மீதான பதினோரு மாத போரில் அமெரிக்கா தனது சார்பு, ஆதரவு மற்றும் கூட்டாண்மைக்கு அல் ரிஷேக் குற்றம் சாட்டினார். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களில் ஒருவர் அமெரிக்க இஸ்ரேலிய இரட்டை குடியுரிமை பெற்றவர், மற்றொருவர் ரஷ்ய இஸ்ரேலியர் ஆவார். பிடனை விட ஹமாஸ் தனது கைதிகளின் வாழ்க்கையை பற்றி அதிக அக்கறை கொண்டுள்ளது என்று அந்த அதிகாரி குறிப்பிட்டார். ஹமாஸ் குழு முன்மொழிவையும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தையும் ஏற்றுக்கொண்டதாக வலியுறுத்தினார். நெதன்யாகு முன்மொழிவை நிராகரித்தார் மற்றும் தீர்மானத்தை நிராகரித்தார் மற்றும் அவரது நிர்வாகம் பிரதமரின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டது. இது அவரது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒப்பந்தத்தை எட்டுவதை தடுக்கும் நோக்கத்துடன் இருந்தது என ஹமாஸ் மூத்த அதிகாரி அல் ரிஷேக் கூறினார். உலக சுகாதார அமைப்பின் கோரிக்கையின் கீழ் இஸ்ரேலின் அனுமதியுடன் காசாவில் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பு மருந்து வழங்கும் பணி ஞாயிற்றுக்கிழமையான இன்று தொடங்கியிருப்பதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். காசாவில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக பத்து மாத குழந்தையொன்றிற்கு போலியோ பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து ஞாயிற்றுக்கிழமையான இன்று காசாவின் பரந்த அளவிலான போலியோ தடுப்பு மருந்து செலுத்தும் பணி தொடங்கியிருப்பதாக உதவி பணியாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் சபை, என்ஜிஓஎஸ் ஆகியவற்றுடன் உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் இணைந்து போலியோ தடுப்பு மருந்து வழங்கும் முகாம் இன்று தொடங்கியிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகத்தின் பராமரிப்பு இயக்குநர் மௌசா அபேட் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை உலக சுகாதார அமைச்சகம் வழங்கிய தகவலில் இஸ்ரேல் மூன்று நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியுள்ள மூன்று நாள் போலியோ மருத்துவ முகாம் மூலம் காசாவில் உள்ள ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பாலஸ்தீன குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பு மருந்து செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவிற்கு அரசு முறை பயணமாக சென்றார். அந்த வகையில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் இடம்பெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முன்னிலையில் நானூறு கோடியில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரூபா நானூறு கோடியில் ஆலை அமைப்பது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் ஐநூறு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அமெரிக்காவில் மென்பொருள் மற்றும் கனரக தொழிற்சாலைகளுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை சந்தித்து தொழில் முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றியதாவது: அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தகம் மும்மடங்கு உயர்ந்துள்ளது. இந்தியா அமெரிக்கா உறவு இரு நாட்டு உறவல்ல, இது இரு நாட்டு மக்களுக்கு இடையிலான உறவாக உள்ளது. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு அமெரிக்க நிறுவனங்களை புலம்பெயர் தொழிலாளர்கள் வலியுறுத்த வேண்டும். அமெரிக்காவில் வாழும் வெளிநாட்டவர்கள் எண்ணிக்கையில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளது. இந்தியாவின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கின்றது. அமெரிக்காவிலிருந்து நிறைய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க முன்வந்துள்ளன. வேற்றுமை எண்ணம் துளியுமின்றி அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற எண்ணத்துடன் வாழுங்கள் என்றார். முன்னாள் பிரதமர் பிரித்தானிய பிரதமர் கெய்யர் ஸ்டார்மரின் புகழ் சரிவதால் சமூக ஊடக பின்னடைவை புறக்கணிக்குமாறு முன்னாள் பிரதமர் டோனி பிளேர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த பதினைந்து நாட்களில் பிரதமர் கெய்யர் ஸ்டார்மரின் நிகர ஒப்புதல் மதிப்பீடு ஆறு புள்ளிகள் குறைந்து மைனஸ் பதிமூன்றாக உள்ளதாக ஒபினியம் கருத்து கணிப்பு கூறுகின்றது. பட்ஜெட்டில் வரி, பப்களுக்கு வெளியே புகைப்பிடிப்பதற்கு தடை ஆகிய கட்டுப்பாடுகளால் ஸ்டார்மரின் புகழ்ச்சரிவை சந்தித்து வருவதாக கூறப்படுகின்றது. ஸ்டார்மர் தனது ஆட்சி காலத்தில் கடினமான தொடக்கத்தை தாங்கிக் கொண்டார். கோடை காலத்தில் கலவரங்கள் மற்றும் அக்டோபரில் பட்ஜெட்டில் வரவிருக்கும் வரி உட்பட. இந்த நிலையில் அரசாங்கம் ஏற்கனவே பல்வேறு பிரச்சினைகளில் சிக்கி தவித்த போதிலும் சமூக ஊடகங்களில் பின்னடைவை புறக்கணிக்குமாறு முன்னாள் பிரதமர் டோனி பிளேர் வலியுறுத்தியுள்ளார். அவர் கூறுகையில், தலைவர்கள் பொது கருத்தை அறிந்திருக்க வேண்டும், ஆனால் அதை படிப்பது உங்கள் தலையில் ஏறிக்கொள்ளும். நான் உண்மையில் சொல்வது என்னவென்றால், நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் விமர்சகர்களால் நீங்கள் முற்றிலும் உளவியல் ரீதியாக தடம் புரண்டிருக்கலாம். அதை நீங்கள் அனுமதிக்க முடியாது. நீங்கள் தொடர வேண்டும். அது பிரதேசத்துடன் வருகின்றது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.